துர்சக்திகள் வீட்டுல அண்டாம இருக்கிறதுக்கும் நம்ம மேல துர்சக்தி அண்டாமல் இருக்கிறதுக்கும்
துர்துஷ்ட தேவதைகள் கண்டிப்பாக வந்து அண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
துர்சக்திகளுக்கு பிடித்த வாசனை என்ன? இந்த வாசனையெல்லாம் துர்சக்திகளுக்கு பிடிக்கும், இதெல்லாம் உங்க மேலையும் உங்க வீட்லயும் இல்லாம பாத்துக்கோங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு பிரச்சனையை கொடுக்கும். போகிற இடத்துல காரியம் சக்ஸஸ் ஆகாது, டிலே ஆகும். நம்மளுக்கே மைண்ட் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்காத, ஸ்லோ ஆகும்.
ஒரு சில பேருக்கு குலதெய்வமே தெரியல இல்லையா? வாஸ்து மூலமா குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் திரு சம்பத் சுப்பிரமணி சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
சார், நிறைய டாபிக் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து துர்சக்திகள் வீட்டுல அண்டாம இருக்கிறதுக்கும் நம்ம மேல துர்சக்தி அண்டாமல் இருக்கிறதுக்கும் என்ன மாதிரியான வாசனை திரவியங்களை நாம பயன்படுத்தினா நல்லது, அதே மாதிரி துர்சக்திகளுக்கு பிடித்த வாசனை என்ன, இந்த வாசனையெல்லாம் துர்சக்திகளுக்கு பிடிக்கும், இதெல்லாம் உங்க மேலையும் உங்க வீட்லயும் இல்லாம பாத்துக்கோங்க அப்படின்னு நீங்க எதெல்லாம் சார் சொல்லுவீங்க?
உடலில் அதிகமான வியர்வைகள் வரும் பட்சத்தில் தீய சக்திகள் அண்டும். வேர்வை சொன்னலுக்கு நிச்சயமா வந்து துர்துஷ்ட தேவதைகள் கண்டிப்பாக வந்து அண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால தான் நிறைய வந்து மார்வாடி சீட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்தரத்தை அதிகமாக தடவாங்க. அக்தரை வச்சுருப்பாங்க கையில், பணம் எண்ணுவாங்க, ஒரு லிக்விட் வச்சு பணம் எண்ணிடுவாங்க, மறுபடியும் பணம் முடிஞ்சோடனே லைட்டாக தடவிப்பாங்க. எப்போவுமே இந்த மார்வாடி சீட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எப்பவுமே ஒரு வாசனை திரவத்தை ரெகுலராக யூஸ் பண்ணுவாங்க. வேர்வை சுமல் வந்து நிச்சயமாக வந்து தீய சக்திகள் அண்டும். ஆனால் வேர்வை வரலன்னா உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், அது வேற. ஆனால் நம்ம குளித்து முடித்த பிறகு மறுநாள் சூரிய உதயம் வரும் வரைக்கும் நம்ம உடம்புல வேர்வை வருது, வேர்வை ஸ்மெல் வருது, பாடியில் வருது, ஷர்ட்டில் வருதுன்னா நிச்சயமாக தீய சக்திகள் அண்டும். அதே மாதிரி முன்னால் போட்ட ஆடையை மறுநாள் போடும் பொழுதும் தீய சக்திகள் அண்டும். சார் நான் வந்து டெய்லி ஷர்ட் மாற்றுவேன், ஆனால் பேண்ட்டு 3 நாளைக்கு ஒன்று போடுவேன், 2 நாளைக்கு ஒன்று போடுவேன்னா தீய சக்திகள் அண்டும். நிறைய பேர் இப்போலாம் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு நிறைய பெண்கள் பழக்கமாக வச்சுருக்காங்க. வீக்கெண்டெல்லாம் போயிட்டு சாப்பிட்டு அங்கேருந்து பார்சல் எடுத்துகிட்டு வருவாங்க, நான்வெஜ்லாம். நிச்சயமாக தீய சக்திகள் அண்டும். நான்வெஜ்ஜை நீங்கள் சாலையில் எடுத்துகிட்டு பிரயாணம் பண்ணும்பொழுது நிச்சயமாக தீய சக்திகள் அண்டும். சார் அப்போ நான் கடையிலேருந்து வாங்கினு வீட்டுக்கு வரேனே, அதுவும் ட்ராவல் தானே? அது கிடையாது. நீங்கள் ஒரு இடத்துக்கு பிரதானமாக எடுத்துகிட்டு போகும்போது இதில் 2 விஷயம் மேஜராக சொல்லலாம். தீய சக்தியில் எது வந்து மேஜராக அண்டும் அப்படின்னா, நான்வெஜ்ஜில் கறியை வந்து லாங் டிஸ்டன்ஸுக்கு வெகு தூர பயணத்துக்கு பச்சை கறியை நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது, அது சமைத்த கறி அல்லாத பச்சை கறியை எடுத்துகிட்டு போகும்போது நிச்சயமாக தீய சக்தி அண்டும். வேர்வை ஸ்மெல் அதிகமாக உங்கள் உடம்புல வரும்பொழுது தீய சக்திகள் அதிகமாக அண்டும். நீங்கள் காலைல வாக்கிங் போகிறீங்க, ஜாக்கிங் போகிறீங்க, ஜிம்முக்கு போகிறீங்கன்னு வேர்வை வருது, அந்த வேர்வை அல்ல நான் சொல்வது. இயற்கையாகவே உங்கள் உடம்புல எப்பவுமே வேர்வை ஸ்மெல் வருதுன்னா தீய சக்திகள், துர்துஷ்ட தேவதைகள் அதிகமாக அண்டும். பச்சைக்கறியை லாங் டிராவல் எடுத்துகிட்டு போனீங்கனாலும் தீய சக்திகள் அண்டும். நான்வெஜ் ஞாயிற்றுக்கிழமைகள் அம்மா வீட்டிலேருந்து பசங்களுக்கோ வீட்டுக்காருக்கோ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர எடுத்துகிட்டு வரும்பொழுதோ அதிலையும் தீய சக்திகள் அண்டும். இது மூணும் பிரதானமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு மேடம்.
இப்ப தீய சக்திகள் அண்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி தற்காத்துக்கலாம்?
எப்பொழுதுமே தீய சக்தி ஒரு மனிதனை அண்டக்கூடாது என்றால் வாசனை திரவியங்கள் எதனா நம்ம பயன்படுத்தணும். அக்தரு, சந்தனம், குங்குமம், ஏதோ ஒன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் உங்கள் உடம்பை நிச்சயமாக வேர்வை ஸ்மெல்ல வெளியே வராத ஒரு ஸ்மெல்லாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக தீய சக்திகள் அண்டாது மேடம். இது நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க, எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இது ஒரு தாந்திரிக் முறையில் இது ஒரு முறைன்னு சொல்லலாம். நம்ம பரிகாரங்கள் தான் இல்லைன்னு சொல்லுமே வேண்டி மனிதன் வாழ்வதற்குண்டான அனைத்து வழிகளிலும் இருக்கக்கூடிய சூட்சமாக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் சொல்லிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்கிறோம்.
கண்டிப்பா சார். இப்ப தாந்திரிக் முறை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. பொதுவா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய, உடல்ல வந்து அண்டக்கூடிய தீய சக்திகளை பத்தி பேசணும். வீட்டுல என்ன மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது நல்லது இந்த தீய சக்திகள் அண்டாமல் இருக்க?
வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிழிந்த துணிகள், உடைந்த பாத்திரங்கள், பயன்படுத்தாத வாகனங்கள், பயன்படுத்தாத பொருட்கள், குப்பைகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அசைக்காத ஒரு பொருள் இருந்தால் 45 நாட்களுக்கு மேலே அந்த பொருளில் ஒரு நெகட்டிவ் ஏறிடும். அதனால தான் முன்னொரு காலத்தில் பொங்கல் தீபாவளிலாம் பெயிண்ட் அடித்தாங்க. ஏன் சாமான்லாம் அசைக்கணுன்றதுக்காக தான், எல்லா பொருளையும் மாற்றணுன்றதுக்காக தான். இதுதான் உண்மையான விஷயம். ஒரு பொருள் அப்படியே இருந்ததுன்னா நெகட்டிவ் ஆகிடும். நீங்கள் பீரோவில் புடவை அப்படியே அடிக்க வச்சிங்கன்னா நெகட்டிவ் ஆகிடும். அசைக்கணும், மாற்றணும். குறைந்தது 45 நாளுக்கு ஒரு முறை வீட்டில் அனைத்து பொருட்களும் ஒரு ஷேக் கொடுத்தாதான் அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் நம்ம விட்டு வெளியே போகும் என்பது உண்மை மேடம்.
இந்த தீய சக்திகள் அண்டுது அப்படின்றது எதை சார் குறிக்குது?
தீய சக்திகள் அண்டுதுன்றது ஒரு விதமான மந்தத்தன்மையை குறிக்கும். போகிற இடத்துல காரியம் சக்ஸஸ் ஆகாது, டிலே ஆகும். நம்மளுக்கே மைண்ட் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்காத ஸ்லோ ஆகும். உடல் வியாதிகளை கொடுக்கும், வாகன விபத்துகளை கூட சில நேரங்களில் கொடுத்துரும் மேடம்.
இப்ப தீய சக்திகள் அண்டிருக்கு இல்ல அன்றா மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருக்கு, ஒரே நெகட்டிவ் வைபா இருக்குன்னா நல்ல ஒரு ஆலயம் நம்ம போனோம், இந்த தீய சக்திகள் அண்டக்கூடாதுங்கிறதுக்கான ஆலயம் அப்படின்னா ஒரு 3 ஆலயங்கள் எது எதுன்னு சொல்லுங்க சார்.
முதல்ல அவங்களுடைய குலதெய்வம் போயிட்டு நைட்டு தங்கிடணும் கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமும் இல்லை. சில பேருடைய குலதெய்வத்தில் இரவு தங்க வசதி இருக்காது, அவர்கள் விடிகாத்தால காலையில் போயிடுறது சிறப்பு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரே இடம்தான், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
ஒரே இடம் தான் ஹெட் ஆஃபீஸு. அங்கே போய் அந்த அம்பாவை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், மொத்தம் தூக்கிடுவாங்க. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு அவ்வளோ அபரீத சக்திகள். அதுலேயும் இன்னொரு ஆப்ஷன், சார் ரொம்ப எனக்கு அந்த ஃபீல் இருக்குன்னா அதே மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கு போயிடுங்க. ஏற்கனவே அங்கே அமாவாசைக்கு காலை வைக்க இடம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். இல்லைன்னா சாதா டைமில் போய் அந்த அம்பாவை நல்லா தரிசனம் செய்யுங்கள். உங்களுடைய குலதெய்வத்துக்கு அவசியம் சென்று வாருங்கள். உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கும் பகுதியில் உங்களுக்குன்னு ஒரு கிராம தெய்வதன்னு ஒன்று இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு எல்லை தெய்வம்னு ஒன்று இருக்கும். அந்த கோவிலில் ஒரு நாள் அபிஷேகம் செய்து அம்பாளுக்கு பிரசாதம் படைத்து மாலை சாத்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். உங்களை எந்த தீய சக்தியும் அண்டுவதற்கான வாய்ப்புகளே இல்லை.
சார், இப்ப நீங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஒரு சில பேருக்கு குலதெய்வமே தெரியல இல்லையா? வாஸ்து மூலமா குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா?
குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கு பிரசன்னம் தான் பார்க்கணும், இல்லைன்னா அருள்வாக்கு சொல்கிற இடத்துல தான் கேட்கணும். குலதெய்வத்தை வாஸ்து, அதை ஒரு வீட்டை வைத்து நம்ம சொல்லலாம், பெண் தெய்வமா ஆண் தெய்வமான்னு சொல்லலாம். எந்த ஊரில் எங்கே தெய்வம் இருக்கலாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் சும்மா அப்படி யாரெல்லாம் சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அஷ்டமங்கல பிரசனத்தில் தெரிஞ்சுக்கலாம், சோழி பிரசனத்தில் தெரிஞ்சுக்கலாம், சாமியாரவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வீட்டை பார்த்து குலதெய்வ அனுகிரகம் இருக்கா இல்லையான்னு சொல்லலாம், பெண் தெய்வமா ஆண் தெய்வமான்னு சொல்லலாம், அதெல்லாம் சொல்லலாம். எந்த ஊரில் இருக்கு என்ன தெய்வம்னு சொல்ல முடியாது மேடம், அது வாய்ப்பே கிடையாது, சாத்தியம் அல்ல.
நீங்க வாஸ்து பார்க்க நிறைய இடங்களுக்கு இப்ப போயிட்டு வரீங்க இல்லையா? சோ வாஸ்து பார்க்க ஒரு வீட்டுக்கு நீங்க போகும்போது அந்த வீடு வந்து இறை அனுகிரகத்தோட தான் இருக்கான்றத உங்களால சொல்லிட முடியுமா?
ஈஸியாக சொல்ல முடியும், ஈஸியாக சொல்ல முடியும். அதுக்கு சில கணக்குகள்லாம் இருக்குது, அதை பார்த்து நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும்.
ஓகே, குலதெய்வம் ஆனா பெண்ணா அப்படின்றதையும் உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ஈஸியாக சொல்ல முடியும், ஈஸியாக சொல்ல முடியும், ஈஸியாக சொல்ல முடியும். அதெல்லாம் ஈஸியாக சொல்லலாம்.
ஓகே, வேற என்னென்ன விஷயங்கள் சார் நீங்க இப்ப டக்குன்னு ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்களை அழைச்சிருக்காங்க, இப்ப நீங்க சொன்னீங்க நான் தூத்துக்குடி வரைக்கும் போகணும், வாஸ்து கன்சல்டேஷன் இருக்கு அப்படின்னு. வாஸ்துக்காக இப்ப நீங்க தூத்துக்குடி போறீங்க, அவங்க வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதே உங்களுக்கு என்ன மாதிரி வைப்ரேஷன் இருக்கும்?
இல்லை மேடம், அது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக மாறும். பிஎம்டபிள்யூவில் போகும்போது ஒரு விதமான சுகமாக இருக்கும், பென்சில் போனீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், இண்டிகாவில் போனீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். எல்லா வண்டிலையும் போகும்போதும் ஒரே மாதிரியான பயணங்கள் நம்ம பயணிப்பதில்லை. அதே மாதிரி தான் வீடும் ஒவ்வொரு மாதிரி அவங்களுடைய வாஸ்து குறை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த எனர்ஜி அங்கே வேலை செய்யும். அதை வைத்து நம்ம பலனை சொல்லுவோம்.
சிறப்பு சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. நல்ல ஒரு தகவலா இருந்தது சார். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சம்பத் சுப்பிரமணி சார் சத்ரு சம்ஹார யாகம் வருகின்ற ஏப்ரல் 28 நடத்த இருக்காங்க. முருகர் கோவில்ல சென்னையில இந்த யாகம் நடக்க இருக்கு. இந்த யாகத்துல நீங்க எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. அதே மாதிரி அன்றைய தினம் முருகருக்கு மிளகாய் தூள் அபிஷேகமும் நடக்க இருக்கு. என்ன இது மிளகாய் தூள் அபிஷேகம் நீங்க நினைக்கலாம், நேர்ல வந்து பாருங்க. வருடா வருடம் மிளகாய் தூள் அபிஷேகம் வெகு விமர்சையா சிறப்பா சம்பத் சார் நடத்துறாங்க. இதுல நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. மிளகாய் தூளை அரைச்சி உங்க கைகளாலேயே அரைச்சி 7 நாள் விரதம் இருந்து எடுத்துட்டு வாங்க. உங்களுடைய கர்ம வினைகள் அத்தனையும் தீரும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.